குலதெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரே போற்றி. ஜோதிடம் எனும் மகா அற்புத கலையை கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் மானசீக குருமார்களுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்குமே ஒரு பலன் பார்க்கறதுல நம்மளுக்கு சுலபமாக சில ஈஸியான வழியில பலன் எடுக்கிறதுக்கு உதவுற கேந்திர திரிகோண ஸ்தானங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே கேந்திரஸ்தானமும் திரிகோணஸ்தானமும் பலன் எடுக்கிறப்ப கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படின்னா, ஒரு பாவகத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஸ்தான பல அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆட்சியாவோ உச்சமாவோ நட்பு வீடுகளில் இருக்கிறப்ப அது ஒரு வகையான பலனை அதன் ஆதிபத்தியங்களை பொறுத்த வரைக்கும் ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்றது தசாபுத்தி அடிப்படையில் நடக்கும். இப்போ இந்த மாதிரியான ஸ்தான பலத்துல கேந்திரத்துல இருக்கிறதும் இல்ல திரிகோணத்துல இருக்கிறதும் அந்த தனிப்பட்ட கிரகத்துக்கு ஜாதகரோட லக்னத்தை அடிப்படையாக கொண்டு நட்பு கிரகமா வருதா இல்ல பகை கிரகமா வருதா அப்படின்றத பொறுத்து பலன்கள் மாறுபடும். இப்போ இந்த அமைப்புல இருக்கிறப்போ ஒரு கேந்திரத்தோட பலன் வந்து ஜாதகருக்கு பகை கிரகமாவே இருந்தாலும் அது கேந்திரத்துல இருக்கிறப்ப நற்பலன்களை செஞ்சிரும். அதே நேரத்துல ஸ்தானபலம் அப்படின்றது ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுக்கிற கிரகம் அந்த கிரகத்துக்கு கேந்திரத்துல இருக்கிறப்பயுமே ஸ்தானபல ரீதியில பலமாவே இருக்கும். அந்த கிரகமானது ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு கேந்திரத்துல வரப்பயுமே அந்த வீட்டுல இருக்கிற கிரகமும் வீடு கொடுத்த கிரகமுமே பலமா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல சுப கிரகம் பாவ கிரகம் அப்படின்னு நம்ம பிரிச்சு பாக்குறப்ப சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்திலையும் பாவகிரகங்கள் கேந்திரத்திலையும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதி இருக்கு. இப்போ இந்த விதியில ஏன் குறிப்பிட்டு பாவகிரகங்கள் வந்து கேந்திரத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, பொதுவாகவே கேந்திரங்கள்லயே வந்து உயரிய கேந்திரம் அப்படின்னா லக்னத்துக்கு 10ஆம் இடமான தசம கேந்திரத்தை தான் உயரிய கேந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த உயரிய கேந்திரத்துல காலபுருஷ தத்துவப்படி நம்ம பாக்குறப்ப உயரிய கேந்திரமான மகரத்துல காலபுருஷ தத்துவத்தோட அதிபதி ராசியாதிபதி உச்சமாவார். அதே நேரத்துல பொதுவாகவே லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல அரச கிரகங்களான செவ்வாயும் சூரியனும் திக்பலம் பெறுவாங்க, எந்த ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும். இப்போ இந்த அமைப்புல வரப்ப 10வது தசம கேந்திரம் ரொம்பவே சிறப்பானதா பார்க்கப்படுது. அதே நேரத்துல தசம கேந்திரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தனிப்பட்ட ஜாதகரோட வாழ்க்கைக்கு அது சிறப்பான விஷயங்களை தரதுல ரொம்பவே ஒரு முக்கியமான பாவகமாவே இருக்கு. என்ன அப்படின்னா, தொழில், அதை சார்ந்து இருக்கிற ஜீவனம், அதுல இருக்கிற கர்மஸ்தானமும் அது குறிப்பிடும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு நற்பலன்கள் மட்டுமே எப்பயுமே செய்யும். அதனால வந்து தசம கேந்திரத்துக்கு எப்பயுமே தனியா ஒரு மதிப்பு இருக்குது. ஒரு கிரகம் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்திலையும் சரி, லக்ன ரீதியாகவும் தசம கேந்திரத்துல இருக்கு அப்படின்றப்ப அந்த கிரகம் வந்து ரொம்பவே பலமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை வந்து 10வது பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தொழில் பாவகம்னு சொல்லுவாங்க. இந்த காரணத்தினாலதான் 10ல வந்து ஒரு பாவியாவது இருக்கணும், அதாவது பாவ கிரகமாவது இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நம்ம குறிப்பிட்டு பாக்குறப்ப தசம கேந்திரத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் நற்பலன்கள் தரும், சுப கிரகங்கள் இருந்தாலுமே நற்பலன்களை கண்டிப்பா தரும். குரு மட்டும் தனிச்சு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம்ன்றதை நம்ம தனியா அதுக்கு ஒரு வீடியோ நம்ம போடலாம். ஏன் தனித்த குரு 10ல இருக்கக்கூடாது? இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா குரு தனித்து 10ல இருக்கிறதோட குரு தனித்து எங்க இருந்தாலுமே பிரச்சனை, லக்னத்துல இருந்தாலுமே பிரச்சனை, 5ஆம் பாவத்துல இருந்தாலும் பிரச்சனை, 9ஆம் பாவத்துல இருந்தாலுமே பிரச்சனை. ஆனா இதுல ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, லக்னத்துக்கு அசுப பாவங்கள்னு சொல்ற இடத்துல ஆகச்சிறந்த சுபகிரகமான குரு வந்து தாராளமா இருக்கலாம். 3ஆம் பாவகம், 6ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், 12ஆம் பாவத்தெல்லாம் தனித்த குரு தாராளமா இருக்கலாம். சரிங்களா? அது வந்து அது வேற டாபிக், அது சம்பந்தமா நம்ம தனியா ஒரு வீடியோ போட்டுடலாம். இப்போ இந்த கேந்திரத்தை வந்து ஏன் வந்து ஒரு லக்னத்துக்கு ஸ்தானபல ரீதியா பாக்குறப்போ ஒரு பலமானதா நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, உங்களோட லக்னம் வந்து எந்த லக்னமா இருக்குதோ அந்த லக்னத்துக்குரிய அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த லக்னத்துக்குரிய தன்மைகளை இந்த கேந்திர பாவகங்கள் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்களோட லக்னம் வந்து சரலக்னமாவோ இல்ல ஸ்திர லக்னமாவோ இல்ல உபய லக்னமாவோ இருந்துச்சுன்னா, அதை தொடர்ந்து வர கேந்திர பாவகங்கள் சரலக்னமா இருந்தா சரலக்னமா சர பாவகமா தான் வரும், ஸ்திர லக்னமா இருந்தா ஸ்திர பாவகமா தான் வரும், உபய பாவ லக்னமா இருந்தா உபய பாவகமா தான் வரும். இதுல கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குது. அது எல்லா லக்னத்துக்கும் எல்லா கிரகங்களுக்குமே கேந்திராதிபதி பத்திய தோஷம் வேலை செய்யுமானா அப்படி கிடையாது. அதுலயுமே சில சின்ன ஒரு வேறுபாடுகள்லாம் இருக்கு. அது சம்பந்தமாகவும் இந்த வீடியோல இதுக்கு நம்ம குறிப்பிட்டிருக்க டயத்துக்குள்ள அதை விளக்க முடியாது. அதுக்குமே நம்ம தனியா ஒரு வீடியோ, தெளிவான ஒரு வீடியோவா நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த கேந்திரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளோட லக்னத்துக்கு எந்த மாதிரியான தன்மை இருக்குதோ அதோட பிரதிபலிப்பா அது தொடர்ந்து வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் நம்ம கவனிக்கிறதுனா, உங்களோட லக்ன ராசி ஆண் ராசியா இருந்தது அப்படின்னா அந்த அடுத்து உங்களோட லக்னத்துக்கு அடுத்து வர முதல் கேந்திரம் 4ஆம் பாவகம் பெண் ராசியா இருக்கும், பெண் லக்னமா இருக்கும். அதுக்கு அடுத்து வர 4ஆம் பாவகம் ஆண் ராசியா இருக்கும். அது இப்ப பெண் ராசி. இந்த ஏதாவது உங்களோட லக்னம் ஆணா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வர நாலாவது கேந்திரம் பெண்ணா இருக்கும், அதுக்கடுத்து வர்றது ஆணா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டியும் ஒரு தொடர்புமே வந்து இந்த கேந்திர பாவகத்துக்கு இருக்கும். இது மாதிரி நிறைய பார்க்கறதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸ்தான பல அடிப்படையில நம்ம பாக்குறப்ப ரொம்ப ஆக சிறந்த ஸ்தான பலத்துல ஒன்னான திக்பலம் அப்படின்றது ஒரு கிரகம் அன்றைய தேதியில லக்னத்தின் அடிப்படையில அமையப்பெற பாவங்களால திக்பலம் பெறும். இந்த திக்பலம் பெறக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த கேந்திர வீடுகள்ல மட்டும்தான் திக்பலம் அடைவாங்க. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நம்ம முன்னமே சொன்ன மாதிரி 10வது பாவத்துல அரச கிரகங்கள்ல முக்கியமான சூரியனும் செவ்வாயும் 10வது பாவத்துல திக்பலம் அடைவாங்க. லக்னத்துல புதனும் குருவும் திக்பலம் அடைவாங்க. லக்னத்துக்கு 4ல சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் அடைவாங்க. லக்னத்துக்கு 7ல சனி பகவான் மட்டும் திக்பலம் அடைவார். இதனால என்ன அப்படின்னா, ஒரு சுபமான ஒரு இதா சொல்லணும் அப்படின்னா, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒரு ஒரு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் திக்பலம் நீசம் ஆயிட்டாரு, ஆனா அவர் திக்பலம் பெற்றுட்டாரு அப்படின்னா நம்ம நீசமா அதை எடுத்துக்க வேண்டிய தேவை கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ அந்த கிரகத்தை எடுத்துக்கலாம், நம்ம வந்து இவரை எடுத்துக்கலாம், சூரியன் எடுத்துக்கலாம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்குமே அவர் வந்து அசுப ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் வந்து 10ஆம் வீட்டுல நீசம் ஆவார். இப்போ 8ஆம் இடத்ததிபதி மகர லக்னத்துக்கு கண்டிப்பா அவர் ஸ்தான பலம் பெறக்கூடாது, அதுல எந்த விதத்துலயும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா 8ஆம் பாவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சில நன்மைகளும் அவர் திக்பலம் பெறறனால, ஸ்தான பலத்துல நீசம் அடைஞ்சு அதுக்கப்புறம் திக்பலம் பெறறனால அது மூலமா ஒரு 8ஆம் பாவத்து மூலமா ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களும் கிடைக்கும். அதனால வந்து முழுவதுமா கெடுபலன்கள் மட்டுமே வரும் அப்படின்ற நிலையில நற்பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மகர லக்னத்துக்கே லக்னத்திலேயே வந்து செவ்வாய் குரு வந்து நீசம் ஆவாரு. ஆனா அந்த இடத்துல குரு இருந்தாலுமே திக்பலத்துல இருப்பாரு. அப்படின்றப்ப அவர் வந்து அங்க புத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ இல்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ எந்த விதத்திலையும் ஜாதகருக்கு குறையே இருக்காது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கேந்திரத்தோட முக்கியத்துவம் அப்படின்றது பலன் எடுக்கிறப்ப ரொம்பவே முக்கியமா இருக்கும். இதுல குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, பொதுவான ஒரு விதி என்ன அப்படின்னா, ராகு கேதுக்களுக்கு வீடு சாரம் கொடுத்த கிரகங்கள் ஆட்சி உச்சமா இருக்கிறப்ப அந்த கிரகத்தால ராகு கேதுக்கள் தசா காலங்கள்ல ரொம்பவே சிறப்பான ஒரு பலனா இருக்கும். ஜாதகரோட வாழ்க்கையில வளர்ச்சிகள்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பொது விதி ஒண்ணு இருக்கு. அதுல இன்னொரு விதியாவும் வச்சுக்கலாம், இல்ல விதி விலக்காவும் வச்சுக்கலாம். ஒருவேளை ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் ஆகல அப்படின்னா ராகுவுக்கும் கேதுவுக்கும் கேந்திர திரிகோணத்துல இருந்தாலே அப்பயுமே ராகு கேதுக்கள் நற்பலன்களை தான் செய்வாங்க. அதே நேரத்துல கெடுபலன்கள் குறைவா செய்வாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் நீசமாகி இருக்கிறத விட கேந்திர திரிகோணத்துல இருக்கும் பொழுது கெடுபலன்கள் குறைவா இருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இதே மாதிரி திரிகோணத்துக்குமே வந்து ஒரு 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 இதே மாதிரியே ஒரு விதியும் இருக்கு. அது சார்ந்த வீடியோவும் நம்ம அடுத்து நம்ம பார்ப்போம். RG Astro வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.